நாயகியே கனகவல்லி அம்மா கனகவல்லி அம்மா காளி மகமாயி கருமாரியம்மா.
ஏ ஏ அங்காடி கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அடி காளி மகமாயி கருமாரியம்மா.
ஏ அப்படியே அம்மா வீட்கோவில் வேதவல்லி விசாலாட்சி அம்மா விசாலாட்சி அம்மா விழிகோலம்மா மதுரை மீனாட்சி.
ஏ அப்படி அங்காடி பொற்கோயில் கொண்ட சிவகாமியம்மா சிவகாமியம்மா ஐயோ விழுந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
அப்படியே சேர அடி ஈட்டி போலவே பிள்ளையம் மாரியம்மா கருமாரியம்மா அம்மா இறந்தம்மா ரேகமெல்லாம் மாரியம்மா.
ஏ ஆமா அங்காடி கத்தி போலவே பிழையோ மாரியம்மா அடி மாரியம்மா அடி கதற விட்டாய் லோகமெல்லாம் தேவியம்மா.
அப்படி ஏய் அடி எடுத்து வைக்குங்கால்களுக்கு மாரியம்மா கரு மாரியம்மா அங்கே இருக்கெல்லாம் வீரதண்ட மாரியம்மா.
ஏய் ஏ அகாடி கருமருந்து போன பக்கம் மாரியம்மா மாரியம்மா அடி கவலைகளை தீர்க்கங்கே வாரியம்மா.
ஏய் அடி மாத்தி வைக்குங்கால்களுக்கு மாரியம்மா கரு மாரியம்மா அங்கே மாதல்லங்கா வீரதண்ட மாரியம்மா.
ஏய் ஏ எங்கடி திருநீர் போன பக்கம் மாரியம்மா மாரியம்மா அடி தீருதடி விழிகளெல்லாம் மாரியம்மா.
ஏய் அடி தூக்கி வைக்குங்கால்களுக்கு மாரியம்மா கரு மாரியம்மா அங்கே துத்தி தம்பு வீரதண்ட மாரியம்மா.
ஏய் ஏ அகடி மஞ்சள் புடவை கட்டி மாரியம்மா அடி மாரியம்மா அடி மருதாணி என்ற முகம் பாடியம்மா.
ஏய் வீஸ் அடி கத்தி கதறுகிறோம் கே கலையோ தாயே கே கலையோ அம்மா கல்லேதான் உன் மனமும் கரையலையோ.
ஏய் ஏ அடி வம்பனல்ல சத்தத்துக்கோ மாரியம்மா அடி மாரியம்மா அடி பத்திரியோ இந்த முகம் பாடியம்மா.
ஏய் சேர அடி எட்டு திசைகளையும் ஆண்டவாளு தாயே ஆண்டவாளு அம்மா ஈஸ்வரியே என்றாயே மாரியம்மா.
ஏய் ஏ அகடி எட்டில ஒதுக்க வச்ச மாரியம்மா அடி மாரியம்மா அடி யமலோகந்த தளிக்க வாடியம்மா.
ஏ ஏ அடி பேச்சி சலட்சியம்மா மாரியம்மா கரு மாரியம்மா நீ பேயோட்டும் வித்தகையோ மாரியம்மா.
ஏய் ஏ அகடி அஞ்சு சட கொஞ்சி அடி மாரியம்மா அடி மாரியம்மா அடி அழக சட மார் பொருள வாடியம்மா.
ஏய் வீச அடி குழந்தைங்களுக்கு இஞ்சத்தோ மாரியம்மா கரு மாரியம்மா உந்தன் கோட்டைக்கு தங்கே கலையோ மாரியம்மா.
ஏய் ஏ அகடி பத்தினி உன் பேர சொன்ன மாரியம்மா அடி மாரியம்மா அடி வட்ட மரம் பால்வடியோ வாடியம்மா.
ஏய் ஏய் அடி பாலநல்லங்களுக்கு இஞ்சத்தோ மாரியம்மா கரு மாரியம்மா இந்த காளி கேட்கலையோ காளியம்மா.
ஏய் ஏ அடி உத்தமி பேர சொன்ன மாரியம்மா அடி மாரியம்மா அடி உளுத்த மரம் பால்வாடியோ வாடியம்மா.
ஏய் ஆமே அடி நாகநல்லா கொடை பிடிக்க மாரியம்மா மாரியம்மா அங்கே நட்பாம்பூதாலாட்டோ மாரியம்மா.
ஏய் ஏ அடி அஞ்சு தானே நடி மாரியம்மா அடி மாரியம்மா அடி கொஞ்சம் விளையாடுதங்கே வாடியம்மா.
ஏய் ஏய் அடி விரிய நல்லா கொடை பிடிக்க மாரியம்மா கரு மாரியம்மா அங்கே வித்தகியதாலாட்டோ மாரியம்மா.
ஏய் ஏ அடி யமனுடைய வாசலிலே மாரியம்மா அடி மாரியம்மா அடி எருமக்கடாய் காவு கொண்ட தேவியம்மா.
ஆறு சேர அடி பாத நல்லா கொரடேரி மாரியம்மா கரு மாரியம்மா நீ பத்தினி அதிலும் பலையோ மாரியம்மா.
ஏய் ஏ அடி பரமனோட வாசலிலே மாரியம்மா அடி மாரியம்மா அடி வால் பசுவை காவு கொண்ட காளியம்மா.
அல்ல ஏய் அடி கனிவான பக்கம் எல்லாம் மாரியம்மா கரு மாரியம்மா உந்தன் காரணம் பேலங்க வேணும் மாரியம்மா.
ஏய் ஏ அடி வெட்டேன கட்டையிலே மாரியம்மா அடி காளியம்மா அடி வேம்பாய் தழஞ்சவளே வாடியம்மா.
ஏ ஏ அடி நாலு மூல ஓமகுண்ட மாரியம்மா கரு மாரியம்மா அங்கே நடுவுல தான் கனக சபை மாரியம்மா.
ஏய் ஏ அடி கனகசபா விட்டு எழுந்து மாரியம்மா அடி மாரியம்மா அடி கட்டழகி இந்த முகம் பாடியம்மா.
ஏ ஏய் அடி அஞ்சு சடை கொஞ்சி வர மாரியம்மா கரு மாரியம்மா அடி அழகு சடை மின்னி வர மாரியம்மா.
ஏய் ஏ அடி காட்டு எல்லாம் விட்டு மாரியம்மா அடி காளியம்மா அடி எந்த முகனே திரும்பி வாடியம்மா.
ஏய் ஏய் அடி கூப்பிட்டு நான் நிலையோ மாரியம்மா கரு மாரியம்மா நீ குதிச்சோடி திரும்பலையோ மாரியம்மா.
ஏய் ஏ அடி கங்கேயங்காடு விட்டு மாரியம்மா அடி மாரியம்மா அடி கட்டழகி இந்த முகம் பாடியம்மா.
அல்ல ஏய் அடி அழகல்ல சத்தத்திலே மாரியம்மா கரு மாரியம்மா நீ அதிகாரி திரும்பலையோ மாரியம்மா.
ஏய் ஏ அடி கோந்தைய அழகு சத்த மாரியம்மா அடி மாரியம்மா உந்தன் கோட்டைக்கு தாங்க கலையோ வாடியம்மா.
ஏய் ஏய் அடி கனிவான வக்கம் எல்லாம் மாரியம்மா கரு மாரியம்மா உந்தன் காரணம் நங்க வேணும் மாரியம்மா.
ஏய் ஏ அடி ஆயிரங்க நீலையோ மாரியம்மா அடி மாரியம்மா அடி யாராஞ்ச வாரிமத்தே வாடியம்மா.
ஏய் ஏய் அடி சாட்ட நல்ல கழுத்திலிட்டு மாரியம்மா கரு மாரியம்மா இங்கே சரமான தோளிலிட்டு மாரியம்மா.
ஏய் ஏ அடி ஏழடியோதா மதமோ மாரியம்மா அடி மாரியம்மா அடி இது வேற சமயம் இங்கே வாடியம்மா.
ஏய் ஏ அடி உத்தமையின் பேர சொன்ன மாரியம்மா கரு மாரியம்மா இங்கே உளுத்த மரம் பால் வடியும் மாரியம்மா.
ஏய் ஏ அடி கூப்பிட்டல்லோ கலைக்கோ மாரியம்மா அடி காளியம்மா அடி குலவையிட்டு இந்த முகம் வாடியம்மா.
ஏய் ஏய் அடி பத்தினியும் பேர சொன்ன மாரியம்மா கரு மாரியம்மா இங்கே பட்ட மரம் பால் வடியும் மாரியம்மா.
ஏய் ஏ அடி கோட்டையிலே முத்தெடுத்து மாரியம்மா அடி மாரியம்மா அடி குதிச்சோடி இந்த முகம் வாடியம்மா.
ஏய் அடி கற்பூர நாயகியே கனகவல்லி அம்மா கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.
ஏய் ஆமா அங்கடி கற்பூர நாயகியே கனகவல்லி நாய கனகவல்லி அடிகாலே மகமாயே கருமாரியம்மா.
ஏ தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தகதிகதோம்.